கார்த்தி நடிப்புல லிங்குசாமி இயக்கத்துல வெளியான பையா திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை கண்டுச்சு. இந்த படத்தோட இரண்டாவது பாகம் விரைவில் உருவாக இருக்கிற நிலையில இதுல கார்த்திக்கு பதிலாக இளம் ஹீரோ நடிக்க இருக்கிறாராம். அமீர் இயக்கிய பருத்திவீரன் திரைப்படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமான கார்த்தி தன்னோட மூணாவது படத்துல இயக்குனர் லிங்குசாமி கூட சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் பையா. இந்த படத்துல கார்த்தி கூட சேர்ந்து தமனா, ஜெகன், சோமன் உள்ளிட்ட பலரும் நடிச்சிருந்தாங்க. இப்போ லிங்குசாமி பையா படத்தோட இரண்டாவது பாகத்தை எடுத்துட்டு இருக்காரு. சமீப காலங்களா தொடர்ந்து வெற்றியை பார்க்காம வரும் லிங்குசாமி Paiya2 படத்தின் மூலமா கம்பேக் கொடுக்க போறாரு. இந்த படத்துல ஹீரோயின் மற்றும் மற்ற நடிகர் நடிகைகளை பத்தி சீக்கிரமாவே அறிவிப்பை வெளியிடுவாரு. ஆனா இப்போ கார்த்திக்கு பதிலாக இளம் ஹீரோவை அறிமுகம் செய்றாரு லிங்குசாமி. அதாவது Paiya2 படத்துல ஆகாஷ் முரளி ஹீரோவா நடிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. இவர் மறைந்த நடிகர் முரளியின் இளைய மகன். முரளி முதல் பையன் அதர்வா. இவர் வந்து ஹீரோவா நடிச்சிட்டு வர நிலையில Paiya2 திரைப்படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமாகிறாரு முரளியோட இளைய பையன்.